அகிலா நக்கலாக சொல்ல மெதுவாக கண்களை திறந்து அவளை பார்த்த ஆனந்த், ஹரீஷும் ராஜேஸ்வரன் ஃபேமிலியை சேர்ந்தவன் தாங்கிறத நீ மறந்துட்டு பேசிகிட்டு இருக்க, அப்புறம் ஏதோ ஐடியா இருக்குன்னு சொன்னியே, அது இதுதானா என கேட்டார். இருங்க, அதை பற்றி தான் நான் சொல்ல வரேன் என்று அகிலா பெரிதாக பில்டப் செய்ய, நீங்கள் ஏன் உங்கள் பவரை யூஸ் பண்ணி தியான மீடியாவை அட்டாக் பண்ணக்கூடாது? எப்படி இருந்தாலும் அவன் இப்போ ஊரில் இல்லைன்னு உங்கள் ஆளுங்க சொன்னாங்கல்ல, இந்த சான்ஸை நாம் ஏன் யூஸ் பண்ணிக்கக்கூடாது? ஒன்று, நாம் அட்டாக் பண்ணுறது மூலமாக அவனே வழிக்கு வந்து அந்த ஃபார்முலாவை கொடுத்துருவான். இல்லாட்டியும் நாம் அந்த தியான மீடியாவை மொத்தமாக அழிச்சிடலாம். எப்படி இருந்தாலும் நம்மளோட கம்பெனி அவன் கையில் இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதுக்கு பதிலாக அது யாருக்குமே இல்லாமல் போகட்டும் அகிலா வெறியோடு சொல்ல, அட பைத்தியமே என்பது போல பார்த்தார் ஆனந்த். தியான மீடியாவின் மீதான அட்டாக் என்பது ராஜேஸ்வரன் உயிருடன் இருக்கும்போதே அவர்கள் ஒரு முறை செய்து பார்த்ததுதான். ஷேர் மார்க்கெட் மூலமாக தியானா மீடியாவை கார்னர் செய்து ஒட்டுமொத்தமாக அவர்கள் அழிக்க முயற்சிக்க தன் நண்பர்கள் துணையோடு அதை முறியடித்தான் ஹரிஷ். அதன் பிறகு இப்போது அதே ஐடியாவை போலத்தான் ஹரிஷுடைய எதிரிகள் ஒன்று சேர்ந்து அவனுடைய கம்பெனியை அழிக்க திட்டம் போட்டு காய்களை நகர்த்தினர். அதையும் ஹரிஷ் ஒன்றுமில்லாமல் செய்துவிட்டான். இதெல்லாமே அகிலாவிற்கு தெரியும். அப்படி இருந்தும் இப்படி ஒரு யோசனையை சொல்பவளை என்னவென்று சொல்வது? என்ன, நான் சொன்னது சூப்பர் ஐடியா தானே? இந்த டைம் நம்ம குறி மிஸ்ஸே ஆகாது அகிலா பெருமையுடன் சொல்ல, இல்லை நீ நிஜமாவே லூசா இல்லை லூசு மாதிரி நடிக்கிறியான்னு பார்த்தேன். ஏண்டி, ஹரிஷோட கம்பெனியை அழிக்கிறதுக்கு இது வரைக்கும் எத்தனை பேர் திட்டம் போட்டிருக்காங்கன்னு தெரியுமா? இப்போ கடைசியாக நடந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு தான் அவன் பவர் பிள்ளையே உருவாக்கி வித்தான். அவன் கம்பெனியை பிரச்சனையிலிருந்து மீட்டுட்டான்னு சொன்னதே நீ தான். இங்கே நானே நஷ்டத்தில் ஓடுற நம்ம கம்பெனியை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியாமல் திண்டாடிக்கிட்டு இருக்கேன். இதில் அவன் கம்பெனியை அட்டாக் பண்ணணுமா? ஏதோ நம்ம குடும்ப மானத்தை காப்பாற்றிட்டு இருக்கிறதே அந்த ஒரு கம்பெனி தான். அதையும் அழிச்சிட்டு ஊரில் இருக்கிறவன்லாம் நம்மளை கேவலமாக பேசுகிறத கேட்டுட்டு இருக்கணுமா? கடுப்பான ஆனந்த் பொரிந்து தள்ளினார். என்ன உங்களுக்கு ரொம்ப தான் வாய் நீளுது? இதெல்லாம் எனக்கு தெரியாமல் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டே இருந்தா அது என்னைக்காவது ஒரு நாளைக்கு சுக்கு நூறாக உடஞ்சி போயே தீரும். அந்த ஃபார்முலாவை தான் இதில் அப்ளை பண்ண சொல்கிறேன். ஏற்கனவே பிரச்சனை நடந்த கம்பெனியை இப்போ தான் சரி பண்ணியிருக்கான் அவன். இந்த நேரத்தில் நம்ம திரும்பவும் அட்டாக் பண்ணால் கண்டிப்பாக அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அப்புறம் நம்மளோட பிஸ்னஸ் வேணால் கஷ்டத்தில் ஓடலாம், ஆனால் வெளியில் இருக்கிற பேரும் புகழும் அப்படியே தான் இருக்குது. அதை யூஸ் பண்ணி ஹரிஷுக்கு எதிராக ஆளுங்களை ஒன்று சேர்த்துடலாம். இதை கூட உங்களுக்கு நான் தான் சொல்லித் தரணுமா? சும்மா நோய் நோயின்னு கேள்வி கேட்காம நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. இல்லைனா என்னை அகிலா மிரட்டுவதைப் போல சொல்ல, அம்மா தாயே போது நிறுத்து, நீ என்ன சொல்கிறியோ அதை நான் அப்படியே செய்கிறேன், போதுமா என்று சலிப்புடன் கூறினார் ஆனந்த். அடுத்து என்ன செய்வதென்று அவர் யோசிக்கத் தொடங்கினார். இன்னொரு புறம் வீட்டில் இருந்த ஜீவா திடீரென பேசிக்கொண்டிருந்த தன் போனை தூக்கி போட்டு உடைத்தான். டாப் டென் ஆர்கனைசேஷன் இந்த தடவை ரொம்ப தூரம் போயிட்டாங்க, அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் என அவன் கோபத்தில் கத்த, என்னாச்சு ஜீவா, எதுக்காக இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க என்றபடி அங்கே வந்தாள் திவ்யா. அவனுங்க என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா திவ்யா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டாப் டென் ஆர்கனைசேஷனை சேர்ந்த சில பேர் ஹரிஷோட மாமியாரை கடத்திட்டு போயிருக்காங்க. அதை பற்றி யோசிக்க ஹரிஷுக்கு பத்து நாள் மட்டும்தான் டைமா.
அவனோட மாமியார் உயிரோடு இருக்கணும்னா அதுக்கு பதிலாக ஹரிஷ் அவங்க கிட்ட பவர்பிள் டேப்லெட்டோட ஃபார்முலாவை கொடுக்கணுமா சொன்ன ஜீவா அவனுடைய ஒரு கையை மடக்கி இன்னொரு கையில் குத்தி கொண்டான். ஏன் இப்படி பண்ணுறாங்க? டாப் டென் ஆர்கனைசேஷன் நன்மையை காப்பாற்ற உருவாக்கினது தானே, அவங்களோட மெத்தட்ஸ் ஏன் இவ்வளோ கேவலமாக இருக்குது? திவ்யா நம்ப முடியாமல் கேட்க, அவங்க மற்றவங்களை காயப்படுத்தியாவது அதிகமான சக்திகளை பெற முயற்சி செய்கிறாங்க. இந்த விஷயத்தை நான் சும்மா விட மாட்டேன். உடனே ஹரிஷ் கிட்ட சொல்லி அவனோட சேர்ந்து அவங்கள காப்பாற்ற போகணும் சொன்ன ஜீவா திவ்யாவின் கையில் இருந்த செல்போனை வாங்கி கொண்டான். அப்போது அவர்களுடைய வேலையாள் ஒருவர் அங்கே ஓடி வந்து, ஐயா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, நம்ம பெரிய ஐயாவுக்கு என ஏதோ சொல்ல வர, தாத்தாவுக்கு என்னாச்சு அவசரமாக கேட்டபடி மாடிப்படியை நோக்கி ஓடினான் ஜீவா. தன்னை சுற்றி நடக்கும் இந்த கலவரங்களை பற்றி எல்லாம் அறியாத ஹரிஷ் அப்போதுதான் தூக்கத்தில் இருந்து எழுந்தான். அடச்ச, என்ன நான் இவ்வளோ நேரம் தூங்கியிருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே பெட்டில் இருந்து துள்ளி குதித்தபடி இறங்கியவன் அவனது சுற்றுப்புறத்தை பார்த்து திகைத்தான். அந்த ரூம் முழுவதும் பழங்கால அழகான ஓவியங்களாலும் அலங்கார பொருட்களாலும் நிறைந்திருக்க அவனுடைய பெட் பழைய ராஜாக்களின் படுக்கையைப் போல ஆடம்பரமாக இருந்தது. நான் எங்க இருக்கிறேன்? என்னை யாராவது கடத்திட்டாங்களா? தலையை பீய்த்து கொண்ட ஹரிஷ் என்ன நடந்தது என்று யோசித்தான். முதல் நாள் இரவு பெற்றோரின் வீட்டில் தூங்கியது தெளிவாக நினைவிருந்தது. அதன் பிறகு என்ன நடந்தது என்பது எவ்வளவு யோசித்தும் ஞாபகத்திற்கு வரவே இல்லை. சடனாக கதவுக்கு வெளியே ஒரு குரல் கேட்க ஹரிஷ் திரும்பி பார்த்தான். இன்னும் எழுந்திருக்கலையா ஹரிஷ் என கேட்டபடி கதவை திறந்து கொண்டு மணிவேல் உள்ளே வந்தார். அங்கிள் நீங்களா? ஆமா, நாம் இப்போ எங்க இருக்கோம்? குழப்பத்துடன் கேட்ட ஹரிஷ், நாம் நினைச்ச மாதிரியே கண்டிப்பா இவர் ஒரு வினோதமான ஆளாக தான் இருக்கணும், இல்லாட்டி என்னை எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி ஒரு ரூம்ல தங்க வைப்பாரா என்று நினைத்தபடி சுற்றிலும் பார்வை ஓட்டினான் ஹரிஷ். இது சிவகங்கையில் இருக்கிற எங்கள் குடும்ப பங்களா. நேற்று நைட் உன்னை இங்கே கூட்டிட்டு வரேன்னு சொன்னேன்ல. மணிவேல் ஒரு புன்னகையுடன் ஹரிஷுக்கு விளக்கினார். என்ன? ஹரிஷால் இதை நம்பவே முடியவில்லை. சென்னையிலிருந்து சிவகங்கை பல மணி நேர தூரத்தில் இருந்தது. அவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வர வரைக்கும் நாம் தூங்கிட்டே வரந்தோம், யாருமே நம்மளை கவனிக்கலையா? யோசிக்கும் போதே ஹரிஷுக்கு தலைவலிப்பது போல இருக்க, இவர் நம்மளை என்ன நினச்சி இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்தாரு? ஒருவேளை சைக்கோவா இருப்பாரோ? ஹரிஷின் சிந்தனைகள் தறிக்கெட்டு ஓட எதிரில் இருந்த மனிதரை வெறித்து பார்த்தான். என்ன இன்னும் என்னையவே பார்த்துக்கிட்டு இருக்க? உனக்காக அங்கே ஆண்டி வேற வெயிட் பண்ணிட்டு இருக்கா. காலையில் நேரமே இங்கே வந்து சேர்ந்ததுனால நான் தான் உன்னை கெஸ்ட் ரூமில் தங்க வச்சேன். வா, நம்மளோட பங்களாவுக்கு போகிற நேரம் ஆயிடுச்சு. சொன்னவர் அவனை கூட்டிக் கொண்டு பங்களாவை நோக்கி நடந்தார். வழி முழுக்க பூக்களும் செடிகளுமாக அந்த தோட்டம் ரொம்பவே பசுமையாக இருக்க கிட்டத்தட்ட பத்து நிமிடங்கள் நடந்ததற்கு பிறகு அவர்கள் மெயின் பில்டிங்கை அடைந்தார்கள். இங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலையே, பேசாமல் இப்படியே எஸ்கேப் ஆயிடலாமா? யோசித்த ஹரிஷ் ஒரு கியூரியாசிட்டியின் காரணமாக அவரை பின்தொடர்ந்து சென்றான். அவர் மனதில் என்னதான் திட்டம் இருக்கிறது என்பதை அவன் தெரிந்து கொள்ள விரும்பினான். இன்னைக்காவது மும்பைக்கு கிளம்பலான்னு நினச்சிருந்தேன், அதையும் இவருக்கு எடுத்து விட்டுட்டாரு. என்னை சுற்றி என்னதான் நடக்குதுன்னு எனக்கு புரியவே இல்லை.
என சலித்து கொண்டவன் அந்த மாளிகையின் உள்ளே வந்தவுடன் அதன் பிரம்மாண்டத்தை பார்த்து பிரமித்து போனான். இந்த பணக்காரங்க மட்டும் எதுக்கு இவ்வளோ பெருசாக வீடு கட்டுறாங்க? ஒரு ஏர்போர்ட்டை விட இவங்க வீடெல்லாம் பெருசாக இருக்குது. நியூயார்க்கில் இருக்கிற நம்ம ஃபேமிலி வீடு கூட இப்படி தானே இருக்குது என்று நினைத்து கொண்ட ஹரிஷ் அந்த வீட்டின் ஹாலுக்குள் நுழைந்தான். அங்கு தேக்கு மரத்தாலான தூண்கள் இருக்க அந்த ஹால் முழுவதும் கலைப்பொருட்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இடையில் பூச்செடிகள் வைக்கப்பட்டு இருக்க அது அந்த இடத்தின் அழகை கூட்டி காண்பித்தது. அதற்கு பக்கத்தில் இருந்த டைனிங் ரூமுக்கு மணிவேல் அவனை அழைத்துச் செல்ல அங்கே ஒரு நடுத்தர வயது பெண்ணும் இரண்டு இளம் பெண்களும் உட்கார்ந்து காஃபி குடித்து கொண்டிருந்தார்கள். அப்படின்னா இவர் நிஜமாவே அவரோட வீட்டுக்கு தான் நம்மளை கடத்திட்டு வந்திருக்காரா என நினைத்தபடி மணிவேலின் பின்னால் சென்றான் ஹரிஷ். அந்த ரூமுக்குள் போனதும் மணிவேல் அவர்கள் எல்லோரையும் ஒருவருக்கொருவர் அறிமுகப்படுத்தினார். இது உன்னோட ஆண்டி, இவங்க எங்களோட ரெண்டு பொண்ணுங்க. மூத்த பொண்ணு பேர் ஷோபா, ரெண்டாவது பொண்ணு பேர் கிருபா. என் பெரிய பொண்ணுக்கு உன் வயசு தான் இருக்கும் என அவர் கூற ஹரிஷ் அவர்களுக்கு மரியாதையுடன் வணக்கம் வைத்தான். கொஞ்ச நாள் இங்கே தங்குறதுக்காக நீ வந்தது நல்ல விஷயந்தான். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சொகுசான லைஃப் சென்னையில் கிடைக்காது. மணிவேலின் மனைவி ஹரிஷை பார்த்து ஒரு மாதிரி குரலில் சொன்னபடி தன்னுடைய காஃபி கப்பை கீழே வைத்தாள். அதை கேட்டதும் ஹரிஷுக்கு சுர் என்று கோபம் வந்தது. ஆனாலும் அவன் அந்த வீட்டின் கெஸ்டாக நடத்தப்பட்டதாலும் மணிவேல் அவனுடைய அப்பாவின் ஃப்ரெண்ட் என்பதாலும் பல்லை கடித்து கொண்டு தலையை மட்டும் அசைத்தான். ஏங்க, நீங்கள் என் கூட மார்க்கெட்டுக்கு வரணும். அங்கே ஷூ கடையில் ஏதோ ஒரு புது மாடல் செப்பல்ஸ் வந்துருக்கிறதா ஃபோன் பண்ணாங்க, அதை போய் பார்த்துட்டு வரலாம் அந்த பெண்மணி சொல்ல. ஆனால் ஹரிஷ் இப்போ தான் இங்கே வந்திருக்கான், அவனுக்கு இந்த இடத்த பற்றி சரியாக தெரியாது நான் என்று மணிவேல் தயக்கத்துடன் இழுத்தார். இதில் கவலைப்பட என்ன இருக்குது? அவன் என்ன இங்கேருந்து ஓடியா போயிட போகிறான்? அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் வேலைக்காரங்களுக்கா பஞ்சம்? அவங்க ஹரிஷை பார்த்துக்குவாங்க, நீங்கள் என் கூட வாங்க. இந்த முறை அந்த பெண்மணியின் குரல் அழுத்தமாக வந்தது. அப்போதும் மணிவேல் கொஞ்சம் யோசனையுடன் இருக்க, நீங்கள் இப்போ என் கூட வரப்போறீங்களா இல்லையா என எச்சரிப்பது போல் அவர் மனைவி கேட்கவும், சரி சரி நான் உன் கூட வரேன் என்று சரணடைந்த மணிவேல் திரும்பி ஹரிஷை பார்த்தார். ஹரிஷ், நீ இங்கே இருந்து என் பொண்ணுங்களோட பேசிக்கிட்டு உனக்கு ஏதாவது தேவைன்னா அவங்க கிட்ட சொல்லு, நான் போயிட்டு சீக்கிரமாக வந்துடுறேன் என்று மன்னிப்பு கேட்கும் விதமாக கூற அவருடைய மனைவியால் ஹரிஷ் பதில் சொல்லும் வரை கூட பொறுமையாக காத்திருக்க முடியவில்லை. தன் மகள்களிடம் போய்விட்டு வருகிறேன் என்று சொன்னவர் மணிவேலின் கையை பிடித்து இழுத்து கொண்டு சென்றார். அதன் பிறகு அவள் ஹரிஷிடம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. மணிவேல் மனைவி நடந்து கொண்ட விதத்தை பார்த்த அதிர்ச்சியிலிருந்து ஹரிஷ் மீள்வதற்குள் அந்த வீட்டின் மூத்த பெண் சோபா திடீரென்று, என்ன உனக்கு ஞாபகம் இருக்கா என்று கேட்டாள். அவளுடைய முகத்தை உற்று பார்த்த ஹரிஷ் திகைத்தான். அவள் பூஜா மற்றும் மோனிஷாவின் நெருங்கிய தோழியாக அந்த நட்பு வட்டத்தில் இருந்தவள். நீங்க நீ பூஜாவோட ஃப்ரெண்டு தானே? உண்மையிலேயே நீ மணிவேல் அங்கிளோட பொண்ணா? என்ன ஒரு கோயின்சிடென்ஸ்! ஹரிஷ் ஆச்சரியப்பட, ஏன் உனக்கு அதில் ஏதாவது பிரச்சனையா என்று சிரித்துக்கொண்டே கேட்டாள் ஷோபா. அவளுடைய முகத்தில் ஹரிஷை பார்த்ததில் ஒரு சந்தோஷம் தெரிந்தது. அக்கா, இவனை உனக்கு எப்படி தெரியும்? அவளுடைய தங்கை கிருபா ஹரிஷை மேலும் கீழுமாக பார்த்தபடி கேட்டாள். இவர் நம்ம பூஜாவோட கிளாஸ்மேட் கிருபா. அப்புறம் நீ கொஞ்சம் மரியாதையாக பேசு, அவர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற கெஸ்ட்டு என ஷோபா சொல்ல அதை கேட்டு அவளுடைய தங்கை முகத்தை சுளித்தாள். அந்த வீட்டின் இளைய பெண்ணுக்கு தன்னை பிடிக்கவில்லை என்பது ஹரிஷுக்கு புரிந்தது. இப்போது ஹரிஷிடம் திரும்பிய கிருபா, என் அப்பாவுக்கு உங்ககிட்ட அப்படி என்ன பிடிச்சதுன்னு தெரியல, எதுக்காக ஒன்றை போய் செலக்ட் பண்ணாரு என்று எரிச்சலுடன் சொல்ல அதற்கு ஹரிஷ் பதில் சொல்வதற்கு முன், கிருபா முட்டாள்தனமாக பேசிட்டு இருக்காத, அவரை பற்றி உனக்கு சரியா தெரியாது என ஷோபா அவளை கண்டித்தாள். ஹரிஷ் ஒரு முறை மோனிஷாவிடம் மிரியட்ஸின் அடையாளமான பெண்டன்ட்டை எடுத்து காட்டிய போது ஷோபாவும் அங்கேதான் இருந்தாள். அதுவே அவன் மீது மரியாதை வைக்க அவளுக்கு போதுமானதாக இருந்தது. என்ன சொல்ற ஷோபா, இவனை பார்த்தா உனக்கு அவ்வளோ பெஸ்டாவா தோணுது? எனக்கு அப்படி ஒன்றும் தெரியல என்று சொன்னபடி ஹரீஷிடமிருந்து இரண்டடி விலகி நின்றாள் கிருபா. ஏ கிருபா, கொஞ்சமாவது நாகரிகமாக நடந்துக்கோ, வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட இப்படியா பேசிக்கிட்டு இருப்ப என மீண்டும் ஷோபா அவளை திட்ட, அவர்கள் இருவர் பேசுவதையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்த ஹரிஷுக்கு பைத்தியமே பிடிப்பது போல இருந்தது. அந்த ஆள் தான் வினோதமாக இருக்காருன்னு பார்த்தா குடும்பமே அப்படிதான் இருக்கும் போல. இவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னு ஒரு மண்ணும் புரியல. ஆனால் என்னை பற்றி தான் பேசுகிறாங்கன்னு நல்லா தெரியுது. அவர் என்னமோ உங்கள் ஆண்டி உன்னை பார்க்க ஆசையாக இருக்கான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தார். அந்தம்மா என்னமோ என்னை பார்த்த உடனே முகத்தை திருப்பிட்டு போகிறாங்க. இப்போ இந்த ரெண்டு பொண்ணுங்களில் ஒரு பொண்ணு என்னை பார்த்து சந்தோஷப்படுது, இன்னொன்று காரணமே இல்லாமல் என்னை வெறுக்குது. என்னதாண்டா நடக்குதுங்க? எனக்கு இருக்கிற ஆயிரத்தெட்டு பிரச்சனை இல்லை, இது என்ன புது தலைவலி? யோசித்த ஹரீஷுக்கு லேசாக தலை சுற்றுவது போல இருந்தது. கண்டிப்பாக இவன் அழகாக தான் இருக்கான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவன் நம்ம புனித் மாமா அளவுக்கு இல்லை. அப்புறம் அக்கா, நீ நிஜமாவே இந்த ஆளை தான் கல்யாணம் பண்ண போறியா? கிருபா கடுப்புடன் கேட்க, அதுவரை அவர்கள் இருவரும் பேசுவதை புரியாமல் கேட்டுக்கொண்டிருந்த ஹரிஷ் திகைப்புடன் நிமிர்ந்து பார்த்தான். என்ன, இந்த ஷோபா என்ன கல்யாணம் பண்ணிக்க போறாளா என கண்களை விரித்து அவன் ஷோபாவை பார்க்க, அவனுடைய பார்வையை உணர்ந்த ஷோபா வெட்கத்துடன் தலைகுனிந்து கொண்டாள். இதை பற்றி எதுவுமே தெரியாத ஹரிஷ் பேந்த பேந்த விழிக்க, அதற்குள் அவனை கோபமாக முறைத்த கிருபா, பாரு, உன்னோட பேர் ஹரிஷ் தானே? நான் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன், என் அக்காவுக்கு இருக்கிறதுலே பெஸ்ட்டான ஒருத்தர் தான் மாப்பிள்ளையாக வரணும். நிச்சயமாக அது நீ இல்லை. ஸோ உன் மனசில் இருக்கிற ஆசையை கைவிட்டுட்டு உடனே இங்கேருந்து வெளியே போயிடு. புனித் மாமா மாதிரி ஒரு நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கிற ஆள் தான் என் அக்காவுக்கு பொருத்தமாக இருப்பார் என மூச்சு விடாமல் பேசினாள். கை உயர்த்தி அவளை தடுத்த ஹரிஷ், ஒரு நிமிஷம் பொறு, நான் எப்போ உன் அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிறதா சொன்னேன் என்று புருவத்தை உயர்த்தி அலட்சியத்துடன் கேட்க, அவர்கள் இருவரும் அதிர்ச்சியுடன் ஹரிஷை பார்த்தனர்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.